Sathiya Vedham பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் depression, அதாவது மனசோர்வை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட இப்ப ரெண்டு பலூன் இருக்கு. ஒரு பலூன்ல தண்ணினால நிரப்பியிருக்கோம், ஒரு பலூன் காற்றினால நிரப்பப்பட்டிருக்குது. இந்த தண்ணினால நிரப்பப்பட்ட பலூனை முதல்ல நம்ம தண்ணியில போடலாம். தண்ணியில போடும்போது அது தண்ணிக்குள்ள மூழ்கி போயிருது. இதே காற்றினால நிரப்பப்பட்ட பலூனை நம்ம தண்ணிக்குள்ள போடும்போது அது வந்து மூழ்கி போல, எவ்வளவு உள்ள அமுக்குனாலும் மூழ்கலை, அது வந்து மிதந்துட்டே தான் வருது. இதுல இருந்து நான் இன்னைக்கு ஒரு வேத பகுதியை நம்ம பார்க்க போறோம். தண்ணியினால நிரப்பப்பட்ட பலூனை நம்ம அந்த பக்கெட்ல உள்ள தண்ணியில போடும் பொழுது அந்த பலூன் வந்து மூழ்கி போயிடுறதை நம்ம பார்க்குறோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகளை நாம் நினைத்து கொண்டு அந்த பிரச்சனைகளால் நம்முடைய வாழ்க்கை நிரப்பப்படும் பொழுது அந்த பிரச்சனை நம்மை அந்த வாழ்க்கையை மூழ்கடிக்க செய்து செய்து விடுகிறது. ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நம்ம போயிடுறோம். காற்றினால நிரப்பப்பட்ட இந்த பலூனை நம்ம தண்ணிக்குள்ள போடும்போது எவ்வளவு உள்ள நம்ம அமுக்குனாலும் அது தண்ணிக்குள்ள போல. ஏன்னா இதுல வந்து காற்று நிரம்பி இருக்கிறதுனால அது தண்ணிக்குள்ள போல. அதே போல நம்முடைய வாழ்க்கையில தேவனை நம்ம நிரப்பணும், தேவனுடைய வார்த்தையினால நம்முடைய வாழ்க்கையை நிரப்பணும்னா எந்த விதமான சோர்வுக்குள்ளேயும் நம்ம மூழ்கி போகவே முடியாது. எந்த ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நம்ம போக முடியாது. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற தேவன் அந்த பிரச்சனைக்குள்ளே மூழ்கி விடாதபடிக்கு அவருடைய வார்த்தையினாலே நம்மளை தூக்கி விடுகிறார். ஒருத்தருடைய வாழ்க்கையிலும் அவருடைய சூழ்நிலைகள் காரணமாக இந்த மனசோர்வு ஏற்படுகிறது. இந்த மனசோர்விலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நம்முடைய வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை குறித்து இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த மனசோர்வு என்பது வயது வித்தியாசமின்றி சின்ன பிள்ளைகளில் ஆரம்பித்து முதியவர்கள் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நிமித்தமாக சூழ்நிலையின் காரணமாக அவர்களுக்கு ஒரு மனசோர்வு உண்டாகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் என்னவென்றால், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்ல முடியாது, நான் என்ன செய்வேன், நான் பயனற்றவன், நான் பலவீனன், நானே என்னை வெறுக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று அவர்கள் சூழ்நிலைகளை குறித்து ஒரு கலக்கம், நம்பிக்கையின்மை அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிறது. அதனால் மன சோர்வுக்குள் ஆளாகிறார்கள். இந்த மன சோர்வு நீங்கி மன நிறைவு, ஒரு மன நிம்மதி வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வழி உண்டு. நம் மனதில் உள்ள அந்த இருளை நீக்குவதற்கு ஒரு வெளிச்சம் தேவைப்படுகிறது. அந்த வெளிச்சத்தை கொடுக்க ஒருவர் உண்டு. ஆம், அதை கொடுப்பவர் யார் என்றால் நம்முடைய தேவன் மாத்திரமே. அவர்தான் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன். எனவே நம்முடைய மன சோர்விலே நாம் தேவனை முன்னிறுத்தி தேவன் அண்டையில் நிற்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் நம்மை வெளிச்சத்தை கொடுக்கிறது. அந்த ஒரு மன நிறைவை, ஒரு மன நிம்மதியை கொடுக்கின்றது. இந்த மன சோர்வுகளிலிருந்து நாம் எப்படி விடுபட வேண்டும் என்பதை குறித்து ஒரு மூன்று காரியங்களை பார்க்கலாம். முதலாவதாக, நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நாம் அதை நினைத்து சோர்ந்து போகாதபடிக்கு இந்த பிரச்சனைகள் மூலமாக கர்த்தர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார், என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாம் தாவீது ராஜாவே தெரியும். அவருக்கு வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள் வந்தது. அந்த பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் அவர் அவருக்குள் கேட்ட கேள்வி சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஐந்து பதினொன்னு நாற்பத்தி மூணு ஐந்திலே பார்க்கும் பொழுது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய் என்று மூன்று தடவை கேட்கிறார். அந்த மூன்று தடவையும் ஒரே பதில்தான் வருகிறது, தேவனை நோக்கி காத்திரு என்று. ஆம், இந்த தாவீது ராஜா அதே போல சொல்கிறார் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுலே, உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஆம், பிரச்சனைகள் மனசோர்வுகள் நமக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. அதை நாம் புரிந்து நடக்க வேண்டும். இரண்டாவதாக, தேவனோடு உள்ள ஒரு உறவு. தேவனோடு உள்ள உறவில் நாம் சரியா இருப்போமேயானால் எவ்வளவு பெரிய பாரமானாலும் அதை தாங்கும் பலனை அவர் தருவார். அந்த உறவில் விரிசல் இருக்குமே ஆனால் சிறிய துன்பம் கூட நமக்கு ஒரு பெரிய ஒரு மனச்சோர்வை உண்டாக்குகிறது. எனவே நாம் தேவனோடு ஒரு உறவு வைத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு கொடுக்கும் வார்த்தை நாம் மனச்சோர்விலிருந்து நீங்கி நமக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை, அந்த வார்த்தை வெளிச்சத்தை மாத்திரமல்ல ஒரு பெரிய பலனையே கொடுக்கின்றது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஏழில் இப்படியாக தாவீது சொல்கிறார், வேதம் என் மன மகிழ்ச்சி என்று. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டுல, வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன் என்று சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம், நம்முடைய மன சோர்வை நீக்குவதற்கு நீக்கி மன மகிழ்ச்சியை கொடுப்பது எது என்றால் நம்முடைய வேதம்தான். தாவீது கூட சொல்வதை நாம் பார்க்கிறோம், துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சொல்கிறார். நாமும் நாம் துக்கத்திலே அழிந்து போகாதபடிக்கு மன சோர்விலிருந்து விடுபட நம்மிடம் நம்முடைய கரத்தில் இருக்கும் வேதத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டுவதாக. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்று ஒன்று கண்டிப்பாக உண்டு. உதாரணத்திற்கு நம்முடைய வீட்டில் உள்ள வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜோ பழுதடைந்து விட்டால் நம்மால் சரி செய்ய முடியாது. அதற்குரிய மெக்கானிக்கை அழைத்து வந்தால்தான் அவர்கள் அதில் உள்ள பழுது என்று என்ன என்று பார்த்து அதை சரி பார்த்து விடுவார்கள். அதே போலதான் நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு மாத்திரமே தெரியும் நம்மிடத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தீர்வு அவரிடத்தில் மாத்திரமே இருக்கிறது. தேவன் அந்த தீர்வுகளை நமக்கு எப்படி காண்பிப்பார் என்றால் தேவனுடைய வார்த்தைகள் மூலம்தான் காண்பிப்பார். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை தான் நம்முடைய மன சோர்வு என்ற இருளில் இருந்து நம்மளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கின்றதா இருக்கிறது. நம்முடைய பலவீனத்திலே நமக்கு பலனை கொடுக்கின்றதா இருக்கிறது. அதை குறித்து ஒரு சி ஒரு சில வசனங்களை நாம் பார்த்துவிட்டு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன்.
பயம் என்ற ஒரு இருள் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றில் தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நொறுங்கி போன நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டில், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று. பலவீனமான நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. பிலிப்பியர் நான்கு பதிமூனிலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்றும் ஆபகுக்கிலே பார்க்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன் என்று நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளை குறித்து பாரப்படுகிறீர்களா? தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று. உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் உன் பிள்ளைகள் இருப்பார்கள் என்றும் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கு பனிரெண்டில், உன் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகள் போலவும் உங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரமனை மூலக்கற்களைப் போலவும் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்ட பிள்ளைகளாகவும் அவர்களுக்கு சமாதானம் பெரிதா இருக்கும் என்று தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். நம்முடைய ஆபத்து காலத்திலே தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றிலே, தேவன் என் அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று. நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூணிலே, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான் என்று. ஆம், ஆபத்து காலத்தில் நாம் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தேவனுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அதே போல வியாதியின் சூழ்நிலையிலே படுக்கையில இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று. குணமாக்குகிற கர்த்தர் அவர். அவர் ஒரு ரண வைத்தியர். வசனத்தை அனுப்பி குணமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அழிவுக்கு தப்பு வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். உன் அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுவேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இதே போல இன்னும் தேவனுடைய வசனங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கடைசியாக நம்ம எப்பொழுதும் பிரச்சனைகளை பெரிதாக நினைப்பதினால் நமக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நம் ஆண்டவர் பெரியவர், வல்லவர், பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகிற வல்லவராய் இருக்கிறார். அதே போல சூழ்நிலைகள் நமக்கு எதிராக ஒரு சூறாவளி காற்றை போல நம்மை அமிழ்த்த வரலாம். ஆனால் காற்றையும் கடலையும் தன்னுடைய வார்த்தையினால் அதட்டின தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி சமாதானத்தை தர அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த காணொலியில் நாம் கேட்டது போல தேவனை நம்முடைய வாழ்க்கையிலே முன்னிறுத்துவோம். தேவனோடு உள்ள உறவில் நாம் சரியாக இருப்போம். தேவனுடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் நிரப்பி அதை விசுவாசித்து நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து செயல்படுவோம். ஆமேன்.